ஹலோ மேம், வணக்கம் மேம்.
ஹலோ, சொல்லுங்கள்.
நான் ஏஷியாநெட்லேருந்து பேசுகிறேன் மேம், ரிப்போர்ட்டர் அரவிந்த்.
வணக்கம், சொல்லுங்கள்.
மேம், நீங்கள் எப்படி மேம் இந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு இதோட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்திருப்பீங்க?
ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்க எல்லாரும் கஷ்டப்படணும்னு இல்லை, எல்லாருமே இஷ்டப்பட்டு படித்தாலே போதும். எல்லாருமே எந்த அளவு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம்னு முக்கியம் இல்லை டைம். நம்ம வந்து விருப்பப்பட்டு படித்தாலே வந்து நல்லா ஸ்கோர் பண்ணலாம். எப்பயுமே வந்து மெமரி பண்ணக்கூடாது. எப்பயுமே வந்து எல்லாத்தையும் புரிஞ்சு படிக்கணும். நமக்கு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, கூகுள், யூடியூப் அந்த மாதிரி சோர்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நல்லா நம்ம ஸ்டடி பண்ணலாம். அதே மாதிரி தான் நானும் வந்து கூகுள், யூடியூப் தேவையான டவுட்ஸ் எல்லாம் டீச்சர்ஸு கிளாரிஃபை பண்ணுறது இல்லாமல் அதை மேற்கொண்டு நான் யூடியூப் இதுல எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
கண்டிப்பாக மேம். டீச்சர்ஸ் எந்த மாதிரி மேம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க?
டீச்சர்ஸ் வந்து ரொம்பவுமே சப்போர்ட்டிவ். ஏன்னா வந்து எனக்கு வந்து என்னோட ப்ரெசன்டேஷன் இதெல்லாம் வந்து அவங்க ரொம்பவுமே சேஞ்ச் பண்ணி தந்தாங்க. ப்ரெசன்டேஷன் இப்படிலாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் எப்படி எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், அதே மாதிரி வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு கான்செப்டை படிக்கலாம் அப்படின்லாம் சொல்லி தந்திருக்காங்க எனக்கு.
கண்டிப்பாக மேம். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோர்ஸ் மேம் நீங்கள் எடுத்து படிக்கலாம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது?
நான் பிஏ எக்கனாமிக்ஸ் எடுக்கலான்ட்டு இருக்கேன். என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ நான் காம்படிட்டிவ் எக்ஸாம் நான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும்.
என்ன காரணம் மேம்?
ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன்.
நீங்கள் என்ன குரூப் மேம் இதில் 12th?
நான் வந்து காமர்ஸ் அக்கௌண்ட்ஸ்.
காமர்ஸ் தான் எடுத்திருக்கீங்க மேம்.
ஆமாங்க.
இதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி வர ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் என்ன மேம் நீங்கள் சொல்ல வரீங்க?
நான் சொல்ல வர்றது ரொம்ப சிம்பிள். எதையுமே வந்து மெமரி பண்ணாதீங்க, நல்லா இது பண்ணுங்க. அதுதான் உங்கள் லைஃப்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எவ்வளோ முடியுதோ அந்த அளவு டீப்பாக படிங்க. டீப்பாக வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவுமே லைஃப்பில் யூஸ் ஆகும். மார்க்குக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, லைஃபுக்கு யூஸ் ஆகும்.
எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க எக்ஸாம்ஸை? எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணது எல்லாருமே டீச்சர்ஸ் தான். டீச்சர்ஸ் வந்து எனக்கு கைட் பண்ணனால தான் இந்த அளவு நான் சேஸ் பண்ண முடிஞ்சுச்சு.
கண்டிப்பாக மேம். இல்லை மேம், வீட்டிலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட்லாம் மேம் கொடுத்தாங்க?
வீட்டில் வந்து எனக்கு ரூம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு எனக்கு நான் கேட்ட எல்லா புக்ஸும் எல்லாமே இது பண்ணாங்க. இது இந்த மாதிரி சப்போர்ட்ஸ் நிறையா பண்ணாங்க. புக்ஸ் எல்லாம் எது எது வேணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி தந்தாங்க எனக்கு.
கண்டிப்பாக மேம். மேம், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைஃப்பில் வேற என்ன மேம் உங்களோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குமா? வேற அதுக்கடுத்து வேற ஏதாச்சும் போகிற மாதிரி இருக்குமா மேம்?
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜாயின் பண்ணிட்டு நான் வேர்ல்டு பேங்க் அந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸ்க்குலாம் வந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணணும்.
Okay ma'am. இதுக்கப்புறம் வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் என்ன மேம் நீங்கள் வந்து முக்கியமானது என்ன மேம் நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
டிசிப்ளின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே டிசிப்ளின்டாக இருந்தாலே போதும், எல்லாமே சக்ஸஸ் ஆகலாம்.
கண்டிப்பாக மேம். கூட இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் எதுவும் கற்றுக் கொடுத்தாங்களா?
கூட இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு கோஆப்ரேஷன் மாதிரி தான் எல்லாருமே சேர்ந்து தான் படித்தோம். எனக்கு தெரியாத ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரியாத நான் சொல்லுவேன். இந்த மாதிரி தான் லேர்னிங் இருந்துச்சு எங்களுக்கு.
குறிப்பா உங்க வீட்டில் எப்படி மேம் பாக்குறாங்க இந்த ஒரு மார்க் நீங்க எடுத்தது?
ரொம்பவுமே ஹாப்பியான மூமெண்ட். அண்ட் இது அன்எக்ஸ்பெக்டட் தான் எனக்கு. நாங்கள் வந்து நல்லா பண்ணியிருந்தேன், எல்லாமே நல்லா எக்ஸாம்ஸ் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தேன். பட் வந்து இந்த அளவு மார்க் வரும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
கண்டிப்பா மேம், நீங்க வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் மார்க் வாங்கியிருக்கீங்க. இந்த நீங்க வந்து யாருக்கு மேம் டெடிகேட் பண்ண விரும்புறீங்க?
இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ்க்கு தான் அதை நான் டெடிகேட் பண்ணுவேன். மெயினாக டீச்சர்ஸ் வந்து என்னோட சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் இது நாகராஜன் சார் அண்ட் வந்து என்னோட தமிழ் மிஸ் உமா மகேஸ்வரி மிஸ், அப்புறம் எங்கள் English sir Kannan sir and Prabhakaran sir.
அதான் மேம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து 12th மட்டும் இல்லை, நான் முன்னாடி எல்கேஜிலேருந்து இந்த ப்ராசஸ் நான் அங்கேருந்து டிசிப்ளின்டாக இருந்தனால வந்து இப்போ இந்த அளவு டிசிப்ளின்டாக அண்ட் அதே மாதிரி வந்து என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடிஞ்சிச்சு.
கண்டிப்பா மேம். இவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, என்ன காரணத்துக்காக மேம் நீங்க வந்து இந்த எக்கனாமிக்ஸ் எடுத்தீங்க?
என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ எக்கனாமிக்ஸ் எடுத்தால் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
அதான் மேம் என்ன காரணம் நீங்க சொல்றீங்க? ஒன்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்றீங்க, என்ன காரணம்? அதான் மேம் என்னோட முக்கியமான கேள்வி.
என்னோட இது பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து Reserve Bank of India governor இப்போ வரைக்கும் ஒரு மேல் தான் இருக்காங்க, ஃபீமேல் வந்து இது வரைக்கும் கவர்னர் ஆகினது இல்லை. ஸோ அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு என்னோட எய்ம்.
கண்டிப்பா மேம்.
ஃபீமேல் இவ்வளோ பெரிய இன்ஸ்டியூஷன் இந்தியாவிலே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டியூஷன். ஆனால் இப்போ வரைக்கும் அதில் ஃபீமேல் கவர்னர்னு ஒருத்தவங்க இருந்தது இல்லை. ஸோ அதை வந்து நான் அது ஃபுல்ஃபில் பண்ணணும்னு என்னோட இதாக இருக்குது.
கண்டிப்பா மேம். இதுக்கப்புறம் உங்களோட ஸ்கூலுக்கு நீங்க என்ன மேம் நீங்க சொல்ல விருப்பப்படுறீங்க?
ஸ்கூல் வந்து
பிரின்சிபலுக்கும் சரி கரஸ்பாண்டன்ட்டும் சரி நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? இவ்வளவு பெரிய மார்க் எடுத்து கொடுத்துருக்காங்க, நீங்க அவங்களோட தான் நீங்க இவ்வளவு தூரத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, அதுக்குண்டான என்ன மேம்?
நான் எது சொன்னாலும் அது அவங்களுக்கு ஈடாகாது. என்னால் சொல்ல முடிஞ்ச thanks ஒன்று தான்.
Okay ma'am, okay ma'am. உங்களோட பேரண்ட்ஸ் வந்து எப்படி மேம் சப்போர்ட் பண்ணாங்க உங்களுக்கு?
என்னோட பேரண்ட்ஸ் வந்து எல்லா விதத்துலேயுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. எல்லாமே வந்து புக்ஸ் வாங்கி தரதாகட்டும், அதே மாதிரி எனக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதாகட்டும், எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நான் கேட்டது எல்லாமே செஞ்சாங்க. அண்ட் அதே மாதிரி வந்து எனக்கான ஸ்பேஸ் கொடுத்தாங்க.
கண்டிப்பா மேம். என்ன மாதிரி மேம் ஸ்பேஸ் கொடுத்தாங்க உங்களுக்கு படிக்கிறதுல?
படிக்கிறதுக்கு வந்து நான் சப்போஸ் யாராச்சும் ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்திருந்தா கூட பரவாயில்ல நீ போய் படின்னு சொல்லிருந்தாங்க என்னைய.
கண்டிப்பா மேம்.
நீ வந்து இங்கே வந்து உட்காந்து பேசணும்னு அவசியம் இல்லை, நீ வேணா உனக்கு விஷயம் இருந்துச்சுன்னா உனக்கு பிடிச்சதை பண்ணுன்னு எனக்கு ஸ்பேஸ் கொடுத்தாங்க.
யார் மேம் அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, பேரண்ட்ஸா இல்லை டீச்சர்ஸா மேம்?
ரெண்டுமே ரொம்ப ஈக்குவலாக தான் சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. ரெண்டு பேர்த்தையுமே விட்டு கொடுக்க முடியாது. ரெண்டு பேருமே வந்து ரொம்பவுமே சப்போர்ட்டிவ்.
Okay ma'am. முக்கியமான ஒரு கேள்வி தான் மேம். உங்களோட கூட கூட படித்த நண்பர்களுக்கு நீங்க என்ன மேம் நீங்க சொல்ல விரும்புறீங்க? அவங்க எதுவும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஃபியூச்சரில் ஷைன் ஆவாங்க.
Okay ma'am. இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு கொஞ்சம் பேக் சைடான ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க மேம். அது அவங்களுக்கு பத்தி நீங்க ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் மேம், மனம் தளரக்கூடாது அந்த மாதிரி.
மார்க்குங்கிறது ஜஸ்ட் ஏ நம்பர் ஒன்லி. நமக்கு வந்து வேண்டியது வந்து குவாலிட்டி தான். நம்ம எந்த அளவு வந்து நம்மளே வந்து இது கேரக்டர் வைஸ் ஆகட்டும் அண்ட் அதே வைஸ் வந்து நம்ம ஸ்கில்ஸ் எவ்வளோ டெவலப் பண்ணுறோம் தான் முக்கியம். மார்க் வந்து இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ நம்ம ஸ்கில்ஸில் கான்சென்ட்ரேட் பண்ணால் போதும்.
Okay ma'am, okay. ரொம்ப நன்றி மேம். ஏஷியாநெட்டுக்காக நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு தூரத்துக்கு நீங்க வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி ma'am. Thank you.
Thank you sir.
Bye bye.